நிறைய பேர் சொல்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன், doctor எனக்கு ரொம்ப நாளாக டேண்ட்ரஃப் இருக்குது, ஸோ நான் ஷாம்பு போடுறேன், ஆனாலும் அப்போதைக்கு மட்டும் போகுது, ஆனால் வந்து தலைக்கு குளிச்சதுக்கு அப்புறமா எனக்கு இல்லை, ஆனால் ஒரு 2-3 நாளுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தலையில் வந்து க்ரீஸியாக ஒயிட் கலரில் வந்து எனக்கு வந்து உருவாகுது. சில சமயங்களில் என்னோட புருவ பகுதிகளையும் டேண்ட்ரஃபோட அந்த விஷயங்கள் மாதிரி எனக்கு தெரியுது. அதே மாதிரி நம்மளுடைய மூக்கும் கண்ணமும் சேரக்கூடிய இடத்துல ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆகி அங்கே இருக்கக்கூடிய ஸ்கின் வந்து உறிஞ்சு வருது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை ரொம்ப நாளாக இருக்குது doctor அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து டேண்ட்ரஃப் கிடையாது, இது வந்து செபோரிக் டெர்மடைட்டிஸ் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன். ஸோ செபோரிக் டெர்மடைட்டிஸ்னா என்ன, இது யாருக்கெல்லாம் வந்து அதிகமான? ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ டேண்ட்ரஃப் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் மட்டும் வந்து வரக்கூடிய ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ். ஆனால் இந்த செபோரிக் டெர்மடைட்டிஸ் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய ஸ்கேல்ப் ஏரியாவில் தலைப்பகுதியில் வந்து உண்டாகும். அதே மாதிரி நம்மளுடைய புருவ பகுதிகளில், ஈவன் சில பேருக்கு வந்து கண் இமையில் இருக்கக்கூடிய அந்த முடிகளில் கூட வந்து உருவாகும். அதே மாதிரி மூக்கும் கண்ணும் சேரக்கூடிய அந்த ஒரு இடத்துலையும் வந்து நிறைய பேருக்கு வந்து ஃப்ளேக்கியான ஒரு ஸ்கின் வந்து வரும். ஸோ இதுதான் வந்து செபோரிக் டெர்மடைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ யாருக்கெல்லாம் வந்து சீபம் செக்ரேஷன் வந்து அதிகமாக இருக்குது, அதாவது ஆயில் ப்ரொடக்ஷன் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வந்து வரலாம். ஸோ ஆயில் ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கும் பொழுது இயற்கையாகவே வந்து நம்மளுடைய ஸ்கின்னில், நம்மளுடைய ஸ்கேல்பில் வந்து ஒரு ஈஸ்ட் வந்து இருக்கும், மெலசேசியா அப்படிங்கிற ஒரு ஈஸ்ட் இருக்கும். ஸோ இந்த ஈஸ்ட் வந்து அளவில் அதிகமாக வந்து வளர ஆரம்பிக்குது அப்படின்னா தான் நமக்கு நம்மளுடைய ஸ்கின்னை வந்து அது மெட்டபலைட் பண்ணி ஒரு இரிட்டேட்டிங் ஃபேட்டி ஆசிட் கண்டென்ட்டாக வந்து மாற்றிடும். ஸோ அந்த ஒரு விஷயம் தான் நமக்கு வந்து இரிட்டேட்டடாக வந்து தெரியுது. ஸோ ஒரு க்ரீஸியான வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு மெட்டீரியலாக வந்து நமக்கு தெரியும். ஸோ ஸ்கின்னும் வந்து உங்களுக்கு ஃப்ளேக்கியாக இருக்கும், ரொம்ப ஆயிலியாக வந்து இருக்கும். ஸோ இது வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்தது அப்படின்னா நம்ம பாடியில் கார்டிசாலோட செக்ரேஷன் வந்து அதிகமாக இருக்கும். கார்டிசாலோட வேலை வந்து என்ன பண்ணும்னா நம்மளுடைய ஸ்வெட் கிளான்ஸும் சரி, அதே மாதிரி இந்த சீபம் செக்ரேட் பண்ணக்கூடிய கிளான்ஸையும் வந்து செபேசியஸ் கிளான்ஸும் நம்ம சொல்லுவோம், அதனுடைய அளவையும் வந்து அதிகப்படுத்தும், அதிகமாக ப்ரொடக்ஷனும் வந்து உண்டாக்கும். ஸோ அதுதான் வந்து இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம். ஸோ நிறைய பேருக்கு வந்து அவங்க சாப்பிடக்கூடிய உணவில் ரொம்ப அதிகமான அளவுக்கு ஸ்பைசியான ஃபுட்டு வந்து எடுத்துக்கிறாங்க, இல்லை ரொம்ப ஆயிலியான ஃபுட்டு வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்னா ஸோ அதுவும் வந்து இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு வந்து காரணம். ஸோ அல்டிமேட்டாக என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய கட் பாக்டீரியாஸ் வந்து இம்பேலன்ஸ் ஆகிடும். கட் பாக்டீரியாஸ் இம்பேலன்ஸ் ஆச்சு அப்படின்னா நம்மளுடைய கல்லீரல் வந்து பாதிக்கப்படும், அதே மாதிரி நம்மளுடைய ரத்தமும் வந்து பாதிக்கப்படும். இந்த ரெண்டு விஷயமும் பாதிக்கப்படும் போது தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதில் முக்கியமாக இந்த செபோரிக் டெர்மடைட்டிஸ்லேயும் இதுதான் ஒரு காரணம். அதனால் உங்களுக்கு தொடர்ந்து ரொம்ப நாளாக உங்களுக்கு டேண்ட்ரஃப் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்குது, இல்லை நான் சொன்ன இந்த க்ரீஸியான மெட்டீரியல் மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னா முதல்ல உங்கள் கட் பாக்டீரியாஸை பேலன்ஸ் பண்ணுங்கள். இதுக்கு டீடாக்சிஃபிகேஷன் வந்து பண்ண வேண்டியது அவசியம். ஸோ ஒன் டே டீடாக்சிஃபிகேஷன் மாதிரி நம்ம பண்ணுறது அவசியம். அதுக்கப்புறமா நீங்கள் ப்ரிசர்வேட்டிவ் சேர்ந்த ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நல்ல ப்ரீபயாட்டிக் ப்ரோபயாட்டிக் இருக்கக்கூடிய ஃபுட்டு வந்து எடுத்துக்கலாம். ஸோ நீராகாரம் வந்து எடுத்துக்கலாம், மோர் வந்து எடுத்துக்கலாம், வீட்டில் உருவாக்கின ஊறுகாய் அந்த மாதிரியான பொருட்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ ப்ரீபயாட்டிக் அப்படிங்கிறது வாழைப்பழம், அதே மாதிரி பூண்டு, சின்ன வெங்காயம், இதெல்லாம் வந்து ப்ரீபயாட்டிக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா இந்த கட் பாக்டீரியாஸுக்கான உணவுப் பொருட்கள். ஸோ இந்த மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து நம்ம நல்லா எடுத்துக்கலாம். ஸோ அடுத்தது நம்ம ரத்தத்தை சுத்தி பண்ணக்கூடிய சில கஷாயம் வகைகள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அது கூட வந்து நீங்கள் திரிஃபலா வந்து நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். ஸோ திரிஃபலா வந்து ஒரு 10 கிராம் அளவுக்கு 100 ml செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், இது ரெண்டையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வெயிலில் வந்து ஒரு 3 நாள் 4 நாள் நீங்கள் வச்சிடணும். ஸோ இந்த பாட்டில் மேலேயோ இல்லை இந்த பாத்திரத்து மேலேயோ வந்து நீங்கள் ஒரு மெல்லிய துணியை வச்சு நீங்கள் அதை கட்டிடுங்க. ஸோ ஒரு 3-4 நாளுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த திரிஃபலாவோட சத்துக்கள் எல்லாமே வந்து இந்த தேங்காய் எண்ணெயில் வந்து இறங்கிடும். அதுக்கப்புறமா வந்து அதை நீங்கள் ஃபில்டர் பண்ணிட்டோ இல்லை அப்படியே வந்து உங்களுடைய தலையில் வந்து தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மைல்டான ஷாம்பு யூஸ் பண்ணி நீங்கள் வந்து குளிக்கலாம். ஸோ இது கூட உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணுறதுக்கு சுவாச பயிற்சிகள், தியான பயிற்சிகளை வந்து மேற்கொள்வது, உங்கள் நாளை வந்து முறையாக வந்து பிளான் பண்ணுறது, ஸோ உங்களுடைய உணவுப் பொருட்களை வந்து முறைப்படுத்துறது. ஸோ பெரும்பாலும் அவுட் சைட் ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்டில் சமைக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது, இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஸோ இந்த செபோரிக் டெர்மடைட்டிஸ் அப்படிங்கிற பிரச்சனையை வந்து நிரந்தரமாக வந்து சரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லாமல் ரொம்ப நாளாக வந்து டேண்ட்ரஃப் ஷாம்பூஸ் வந்து நம்ம போடுறது, இதனுடைய ஒரு பக்க விளைவாக வந்து முடி வந்து ரொம்ப தின்னாக ஆரம்பிக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து இதை வந்து டேண்ட்ரஃப் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமாவே எடுத்துட்டு 2-3 வருடங்களாக அந்த ஒரு ஹார்டான ஷாம்பூஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க ஹேர் வந்து ரொம்ப தின்னாக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால தான் வந்து அவங்க டாக்டரே வந்து பார்ப்பாங்க. ஆனால் இது வந்து இந்த செபோரிக் டெர்மடைட்டிஸை ஆரம்பத்திலே நம்ம வந்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னா ஹேர் தின்னிங்கை வந்து நம்ம ஓரளவுக்கு வந்து குறைச்சிக்கலாம். இதற்கு நம்ம ஹேரில் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய ஈஸ்ட் மட்டும் காரணம் இல்லை, கட் பாக்டீரியாஸ் இம்பேலன்ஸ் ஆகுது. இதனால் வந்து உங்களோட ரத்தம் வந்து சுத்தி அடைய மாட்டேங்குது. அதே மாதிரி உங்களுடைய கல்லீரலும் வந்து பாதிக்கப்படுது. ஸோ இதற்கு ஸ்ட்ரெஸ்ஸும் வந்து ஒரு முக்கியமான வந்து காரணம். ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் வந்து வரலாம். இதுக்கு நான் சொன்ன இந்த திரிஃபலா thailam த்தை வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த விஷயம் வந்து நல்லாவே பெட்டர் ஆகும். ஸோ இன்றைக்கி தொடர்ந்து ரொம்ப நாளாக டேண்ட்ரஃப் இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். இது செபோரிக் டெர்மடைட்டிஸாக கூட வந்து இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்தியிருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு முறை மருத்துவர்கிட்ட ஆலோசனை வந்து எடுத்துக்கோங்க. நான் சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் வந்து இருக்கும். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மே மாதம் 3ஆம் வாரம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 14ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 2 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 15ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை தஞ்சாவூரிலும், 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், 17ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை பாண்டிச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள்: 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma PCR maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 9994211666.